தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கள்ள நோட்டு அச்சடித்த விடுதலை சிறுத்தை கட்சி பிரமுகர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கள்ள நோட்டு அச்சடித்த திருமாவளவன் கட்சி பிரமுகர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொதுவாக திருமாவளவன் கட்சியை சார்ந்தவர்கள் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு உண்டு. கள்ளச்சாராயம், கஞ்சா விற்பனை, போதைப்பொருள் விற்பனை, சமூக விரோத செயல்கள், வழிப்பறி, கட்டப்பஞ்சாயத்து, கூலிப்படை போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு உண்டு. மேலும் அரசு நல உதவி திட்டங்கள் வாங்கித் கொள்வதாக கூறி பல லட்சக்கணக்கான ரூபாய்களை சுருட்டி கொண்டு தலைமறைவாகி விடுகின்றனர். இது சம்பந்தமாக சேலத்தை சார்ந்த ஒரு பெண் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் கஞ்சா விற்பனையில் சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சென்னை மண்டல செயலாளர் சலீம், அதாவது திமுக பிரமுகர் ஜாஃபர் அவர்களுடைய தம்பி சலீம் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக தற்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக உள்ள செல்வ பெருந்தகை கூட விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்தபோது சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு பணம் சம்பாதித்ததாகவும் அதில் பங்கு கொடுப்பதில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாகத்தான் திருமாவளவனுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் பகை ஏற்பட்டு கட்சியை விட்டு வெளியேறியதாகவும் ஒரு குற்றச்சாட்டு உண்டு. இந்த சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த பிரமுகர் ஒருவர் கள்ளநோட்டு அச்சிடப்பட்ட தகவல் வந்தது. காவல்துறையினர் விசாரித்தனர். அதில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த கடலூர் மாவட்ட பொருளாளர் செல்வம், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த கடலூர் மாவட்ட பொருளாளர் செல்வம் அதர்மநத்தம் கிராமத்தை சார்ந்தவர். அவருக்கு சொந்தமான விளைநிலத்தில் கள்ளநோட்டு அச்சடிப்பதாக தகவல் வந்தது. இதன் அடிப்படையில் காவல்துறையினர் அங்கு சென்று விசாரித்த பொழுது அங்கிருந்த அனைவரும் தப்பி ஓடிவிட்டனர். அங்கு சோதனை செய்த பொழுது கள்ளநோட்டு அச்சடிக்கப்பட்ட இயந்திரம், கவுண்டிங் மிஷின், my மற்றும் ரிசர்வ் வங்கி முத்திரை, காவல்துறை சீருடை, துப்பாக்கிகள், பிஸ்டல்கள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. அந்த நிலத்தின் உரிமையாளரான கள்ளநோட்டு அச்சடித்தவரான செல்வம் தப்பியோடிவிட்டார். அவருடைய கூட்டாளிகளும் தப்பியோடிவிட்டனர். உடனடியாக காவல்துறை அனைத்து பொருட்களையும் கைப்பற்றி விசாரித்து வருகிறது. இந்த செய்தி ஊடகங்களில் பரபரப்பாக வெளியானது. அடுத்த ஒரு சில நிமிடங்களில் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கட்சி பிரமுகரான செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார். பொதுவாக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை திருமாவளவன் உற்சாகப்படுத்துகிறார் ஒழிய அவர்களை கண்டிப்பது கிடையாது. உற்சாகப்படுத்துகிறார். ஆனால் அவர்கள் போலீசில் மாட்டிக்கொண்ட பின்பு உடனடியாக கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படாதவாறு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக கட்சியிலிருந்து அவர்களை அதிரடியாக நீக்கிவிடுவார். இது வழக்கமான ஒன்றுதான். அதையே இப்பொழுது செய்துள்ளார். கள்ளநோட்டு அச்சடித்த செல்வத்தை சற்று முன் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கியுள்ளார் திருமாவளவன். செல்வம் காவல்துறையினரிடம் சிக்கவில்லை, தப்பி ஓடிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.